தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் Mithraas Tamil சேனல். இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ எதை பத்தினா, தமிழ்நாடு அரசு யோகா மற்றும் இயற்கை மருத்துவக் கல்லூரி அரும்பாக்கம் சென்னையில் இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா ஆஃபீஸ் அசிஸ்டன்ட், அதுக்கப்புறம் துப்புரவு பணியாளர், இது மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு இருபது வேக்கன்ஸுக்கான ஒரு வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை பத்தி தான் இன்னைக்கான வீடியோ நம்ம விரிவாக பார்க்க போறோம். நீங்க பார்த்துட்டு இருக்க இந்த அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா டோட்டலாக ரெண்டு பேஜஸ் இருக்கு. நானும் டிஸ்கிரிப்ஷன்ல இதுக்கான லிங்க் கொடுத்துருக்கேன். நீங்க டவுன்லோட் பண்ணி இதை பத்தி நீங்க முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி பயனுள்ள வேலைவாய்ப்பு தகவல்கள் எல்லாம் நீங்க மிஸ் பண்ணாம பாக்குறதுக்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க அந்த பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணிடுங்க. ஃபர்ஸ்ட் ஜாப் கேட்டகரி பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் அசிஸ்டன்ட். இதுக்கு பார்த்தீங்கன்னா டோட்டலா ரெண்டு வேக்கன்ட் சொல்லியிருக்காங்க. இதுக்கான குவாலிஃபிகேஷன் என்ன கேட்டிருக்கான்னு பார்த்தீங்கன்னா எட்டாம் வகுப்பு வந்து பாஸ் பண்ணிருக்கணும். அப்படி இல்லைன்னா பத்தாம் வகுப்பு ஃபெயில் ஆனவங்களும் வந்து இதுக்கு அப்ளை பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. ஜென்ரல் கேட்டகரிக்கு ஒரு வேக்கண்ட்டும், எஸ்சி அருந்ததியருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வேக்கண்ட்டும் அலாட் பண்ணியிருக்காங்க. இதுக்கான மினிமம் ஏஜ் பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மேக்ஸிமம் ஏஜ் பார்த்தீங்கன்னா ஓசிக்கு முப்பது வயசும், பிசி எம்பிசிக்கு வந்து முப்பத்தி ரெண்டு வயசும், எஸ்சி எஸ்டிக்கு பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் சொல்லியிருக்காங்க. அடுத்த கேட்டகரி பார்த்தீங்கன்னா சமையலர், அதாவது குக். இதுக்கு பார்த்தீங்கன்னா எட்டாம் வகுப்பு ஃபெயில் ஆனவங்க எல்லாருமே வந்து இதுக்கு அப்ளை பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. டோட்டல் வேக்கன்ஸ் பார்த்தீங்கன்னா மூணு வேக்கன்ஸ் சொல்லியிருக்காங்க. ஜென்ரல் கேட்டகரிக்கு ஒரு வேக்கண்ட்டும், எஸ்சி அருந்ததியருக்கு ஒரு வேக்கண்ட்டும், எம்பிசி அல்லது டிஎன்சிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வேக்கண்ட் வந்து பிரிச்சிருக்காங்க. இவங்களுக்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து பதினெட்டு வயசும், மேக்சிமம் பார்த்தீங்கன்னா ஓசிக்கு முப்பது வயசும், பிசி எம்பிசிக்கு முப்பத்தி ரெண்டு வயசும், எஸ்சி எஸ்டிக்கு வந்து முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் சொல்லியிருக்காங்க. அடுத்த கேட்டகரி பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் ஒர்க்கர். இதுக்கு பார்த்தீங்கன்னா எட்டாம் வகுப்பு வந்து தோல்வி அடைஞ்ச, அதாவது எயித்து ஃபெயில் ஆனவங்க எல்லாருமே வந்து அப்ளை பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. டோட்டல் வேகன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன்பது வேகன்ஸ் சொல்லியிருக்காங்க. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா எந்தெந்த கேஸ்ட்டுக்கு வந்து இந்த ஒன்பது வேகன்ஸ் வந்து அலாட் பண்ணியிருக்காங்க அந்த தகவல் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான ஏஜ் லிமிட் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து பதினெட்டு வயசும், மேக்சிமம் பார்த்தீங்கன்னா ஓசிக்கு வந்து முப்பது வயசு வரைக்கும், பிசி எம்பிசிக்கு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும், எஸ்சி எஸ்டிக்கு பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் சொல்லியிருக்காங்க. அடுத்த கேட்டகரி பார்த்தீங்கன்னா கிளீனர். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வேக்கன்ட் சொல்லியிருக்காங்க. இதுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா எட்டாம் வகுப்பு வந்து ஃபெயில் ஆனவங்க வந்து இதுக்கு அப்ளை பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான கேஸ்ட் வைஸ் அலோகேஷன் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் கேட்டகரிக்கு வந்து ப்ரெஃபரன்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து பதினெட்டு வயசு சொல்லியிருக்காங்க. மேக்சிமம் பார்த்தீங்கன்னா ஓசிக்கு வந்து முப்பது வயசு வரைக்கும், பிசி எம்பிசிக்கு வந்து முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் சொல்லியிருக்காங்க. எஸ்சி எஸ்டிக்கு பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் சொல்லியிருக்காங்க. அடுத்த கேட்டகரி பார்த்தீங்கன்னா சானிட்டரி ஒர்க்கர், அதாவது துப்புரவு பணியாளர்கள். இதுக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு வேக்கன்ட் சொல்லியிருக்காங்க. இதுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா எட்டாம் வகுப்பு வந்து ஃபெயில் ஆனவங்க வந்து இதுக்கு அப்ளை பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா கேஸ்ட் வைஸ் வந்து எந்தெந்த கேஸ்ட்டுக்கு வந்து அலாட் பண்ணியிருக்காங்க அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து பதினெட்டு வயசும், மேக்சிமம் பார்த்தீங்கன்னா ஓசிக்கு வந்து முப்பது வயசு வரைக்கும், பிசி எம்பிசிக்கு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் சொல்லியிருக்காங்க. எஸ்சி எஸ்டிக்கு பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் சொல்லியிருக்காங்க.
இந்த வேலைகளுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா குறைந்தபட்ச அடிப்படை ஊதியம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்தி ஐநூறு ரூபாய் சொல்லியிருக்காங்க. ஸ்கேல் ஆஃப் பே பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்தி எழுநூறுல இருந்து ஐம்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் குறிப்பா என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஹையர் எஜுகேஷன், அதாவது இவங்க கேட்டிருக்க குவாலிஃபிகேஷனை உடைய அதிகமாக படிச்சவங்க, அதாவது உயர்கல்வி படிச்சவங்க வந்து இந்த வேலைகளுக்கு அப்ளை பண்ண தேவையில்லைன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைகளுக்கு அப்ளை பண்றதுக்கான அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா நாளைக்கு, அதாவது இருபத்தி ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஸ்டார்ட் பண்ணி ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும் வந்து அரசு யோகா மற்றும் இயற்கை மருத்துவக் கல்லூரி, அரும்பாக்கம், சென்னை நூத்தி ஆறு இந்த அட்ரஸ்ல காலைல பத்து மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி ஈவினிங் வந்து அஞ்சு மணி வரைக்கும் வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த டைம்குள்ள போயிட்டு நீங்க உங்க அப்ளிகேஷன்ஸ் வந்து நீங்க வாங்கிக்கலாம். ஸோ அப்ளிகேஷன்ஸ் வந்து நீங்க நேரில் போயிட்டு தான் இந்த அட்ரஸ்ல வந்து வாங்க வேண்டியது இருக்கும். ஆன்லைன்லலாம் வந்து நீங்க டவுன்லோட் பண்றதுக்கு எந்த ஆப்ஷன் அவங்க கொடுக்கல. ஸோ நேரில் அவங்க சொன்ன அந்த டேட்ல போயிட்டு உங்க அப்ளிகேஷனை நீங்க வந்து வாங்கிக்கலாம். ஃபில் பண்ண உங்க அப்ளிகேஷன்ஸை சப்மிட் பண்றதுக்கான லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அன்னைக்கு ஈவினிங் அஞ்சு மணி வரைக்கும் சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த டைமுக்குள்ள உங்க அப்ளிகேஷன்ஸை வந்து நீங்க ஃபில் பண்ணி சப்மிட் பண்ணிடுங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இது நிறைய பேருக்கு யூஸ் ஆகும். நிறைய பேருக்கு வந்து இந்த பேப்பர்லாம் ஆட் வராதனால உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இந்த குவாலிஃபிகேஷன்ஸ்ல இருந்தால் அவங்களுக்கு வந்து மறக்காம இதை வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு வந்து இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், ஆல் the best.